வணக்கம் நண்பர்களே. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே அனுர குமார திசாநாயக்க அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அனுர குமார திசாநாயக்க யார், அவர் எவ்வாறு வெற்றி பெற்றார் என்பதை இந்த காணொலியிலே நாங்கள் பார்ப்போம். யாருமே எதிர்பாராத விதமாக தேசிய மக்கள் சக்தி ஒரு புரட்சிகர வெற்றியை அது பெற்றிருக்கிறது. ஒரு அனுர குமார திசாநாயக்க என்ற ஒரு நபர் ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார். இலங்கையுடைய அரசியல் வரலாற்றிலே ஒரு இரண்டு கட்சிகளுக்கிடையிலான ஒரு போட்டியாகத்தான் இவ்வளவு காலமும் நடந்து வந்தது. நான் நினைக்கிறேன் ஒரு பரம்பரையாக அரசியலில் ஈடுபட்டு வருகின்ற ஒரு கட்சிகளுக்கு இடையிலான ஒரு போட்டியாக அது இடம்பெறும். ஆனால் இம்முறை ஒரு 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 பலத்த 4 கட்சிகள் மோதி அதில் ஒரு பெரு வெற்றியை இந்த தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கிறது என்றால் அது சிறப்புக்குரிய விடயம். அந்த வகையிலே இன்று எமது நாட்டினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மதிப்புக்குரிய அனுர குமார திசாநாயக்க அவருடைய வாழ்க்கை பின்னணியை மிகச் சுருக்கமாக பார்ப்போம். உலக நாடுகளே வியந்து பார்க்கின்ற அளவுக்கு இந்த தேர்தல் முடிவு அமைந்திருக்கிறது. ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு பயணமாக இந்த பயணம் அமைந்திருக்கிறது. மிக நேர்த்தியாக ஒழுங்கமைத்து ஒரு சிறப்பான திட்டமிடலுடன் தான் அனுருடைய வெற்றி இன்றைக்கு அமைந்திருக்கிறது. பரம்பரை பரம்பரையாக நாங்கள் அந்த கட்சிக்கு ஆதரவு வழங்குகிறோம், இம்முறையும் அவர்களுக்கே வழங்குவோம் என்ற ரீதியில் தான் இலங்கை மக்கள் இவ்வளவு காலமும் தங்களுடைய வாக்குகளை செலுத்தினார்கள். ஆனால் இம்முறை ஒரு மாற்றத்துக்கான ஒரு பயணத்தை இலங்கை மக்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே அனுர அவர்கள் சொன்னது போல மாற்றத்தை நோக்கிய பயணம் அது வெற்றி அளித்திருக்கிறது. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுர குமார திசாநாயக்க 1968ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி பிறந்தார். இலங்கையில் உள்ள வடமத்திய மாகாணத்தில், அதுவும் அனுராதபுரத்திலே தம்புதேகம என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராமத்திலே பிறந்தவர் தான் அனுர.
இவர் ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்தவர். இவருடைய தந்தை ஒரு தொழிலாளி, தாய் இல்லத்தரசி. இவர் மிக கஷ்டப்பட்டுத்தான் அவர் படித்து ஒரு விஞ்ஞான பட்டதாரியாக வந்திருக்கிறார். அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சார உரையிலே அவருடைய பேட்டிகளின் போது அவர் சொல்லியிருக்கிறார். திசாநாயக தன்னுடைய ஆரம்ப கல்வியை தம்புத்தேகம காமணி மகா வித்தியாலயத்தில் தன்னுடைய ஆரம்ப கல்வியை தொடர்ந்தார். உயர்கல்வியினை அந்த தம்பு தேகம் என்று சொல்லப்படுகின்ற மத்திய கல்லூரியிலே தன்னுடைய உயர்கல்வியை தொடர்கிறார். இந்த பாடசாலை, இந்த மத்திய கல்லூரி, தம்புத்தேகம மத்திய கல்லூரியுடைய முதலாவது பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான ஒரு மாணவனாக அனுர இருக்கிறார். ஒரு சிறப்புக்குரிய விடயம். இவர் பள்ளி பருவத்திலே, அவர் மாணவராக இருக்கின்ற போதே இந்த மக்கள் விடுதலை முன்னையுடைய செயற்பாட்டிலே ஒரு ஈடுபாடு அவரிடம் இருந்தது. அதிலே இணைய வேண்டும், அதிலே தானும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் அவருடைய சிறு வயசிலே இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. 1987 இவர் ஜேவிபியில் இணைகிறார். ஒரு மாணவர் அரசியல் தான் ஆரம்பத்திலே இவர் ஈடுபடுகிறார். 1992 களனி பல்கலைக்கழகத்தில் இணைந்து 1995 இவர் பௌதிக விஞ்ஞானத்திலே ஒரு இளம் களமானி பட்டத்தை இவர் பெறுகிறார். அந்த காலப்பகுதியிலே, அந்த பட்டம் எடுத்த அந்த காலப்பகுதியில தான் இவர் சோசலிய மாணவர் சங்கத்துடைய தேசிய அமைப்பாளராக ஜேவிபியிலே ஒரு மத்திய செயற்பாட்டு குழுவிலே அனுர நியமிக்கப்படுகிறார். இந்த நிலையில் ஜேவிபி கட்சியுடைய தலைவர் சோமவன்ச அமரசிங்கனுடைய கீழ் பிரதான அரசியலில் மீண்டும் பிரவேசித்த ஜேவிபி சில கலவரங்கள் அந்த விடயங்கள் எல்லாம் இருக்கிறது. மீண்டும் அவர்கள் 1994 இலங்கை நாடாளுமன்ற தேர்தலிலே சந்திரிகா அம்மையாரை ஆதரித்து தேர்தலில் நிற்கிறார். இருப்பினும் விரைவிலே இந்த சந்திரிகா குமாரதுங்க அரசினுடைய நிர்வாகத்தை கடுமையாக விமர்சித்து 2000 ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு தெரிவான அவர் இன்று வரை எம்பியாக அனுர இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். 2004 குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குடன் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார்.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கனுடைய கூட்டணி அரசாங்கத்திலே விவசாய அமைச்சராக நான் நினைக்கிறேன் 2004 முதல் 2005 வரை அவர் பதவி வகித்தார். சில காரணங்களுக்காக அவர் அதாவது 2005 சந்திரிகா அம்மையார் அரசியலிருந்து விலகுகிறார். அதன் பிறகு 2008 ஜேவிபியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்படுகிறார் அனுர. 2010 தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு அனுர குமார திசாநாயக்க தெரிவு செய்யப்படுகிறார். 2014 ஜனவரி 2ஆம் தேதி ஜேவிபியினுடைய தலைவராக அனுர குமார திசாநாயக்க தெரிவு செய்யப்படுகிறார். இவர் பதவியேற்ற பிறகு மாகாண சபை தேர்தலிலே ஜேவிபியினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. 2015 நடைபெற்ற பொது தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு தலைவனாக நாங்கள் அனுரவை பார்க்கிறோம். 2019 ஆகஸ்ட் 18ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் போட்டியிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஜேவிபி கட்சியினுடைய கடந்த கால ஜனாதிபதி தேர்தலுடைய போக்குகளை நாங்கள் பார்க்கிற போது நான் நினைக்கிறேன் 1982ஆம் ஆண்டு முதலாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி தெரிவிலே ஜேவிபி போட்டியிட்டது, ஓரளவான வாக்குகளை பெற்றிருந்தது. பின்பு 1999 அதே போல போட்டியிட்டிருந்தது. 2010 போட்டியிருந்தது. பிறகு 2015 அவர்கள் போட்டியிடவில்லை. 2019ஆம் ஆண்டுதான் அனுர குமார திசாநாயக்க அவர்கள் போட்டியிட்டிருந்தார். அந்த காலப்பகுதியிலே 4,80,000 வரையான வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெற்றிருந்தார். இன்று இவ்வாறுதான் இவருடைய அரசியல் பயணம் ஆரம்பித்தது. 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு ஒரு வரலாறு காணாத ஒரு வெற்றியை, ஒரு மாற்றத்தை அனுர குமார திசாநாயக்க அவர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார், பெற்றிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இவ்வாறு சொல்லி அந்த பதவியிலிருந்து விலகுகின்ற காணொலியை நாங்கள் பார்த்தோம்.
இலங்கை என்ற குழந்தையை நான் வளர்த்திருக்கிறேன். அவருடைய வெற்றி கனவு வெகு விரைவில் இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே அந்த குழந்தையை தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கரிடம் கொடுக்கிறேன். அவர் இந்த இலங்கையை ஒரு அழகிய நாடாக அந்த குழந்தையை வளர்த்தெடுக்க எப்படி வளர்த்தெடுக்கிறார், வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு துணியிலே அதை கொடுத்திருக்கிறார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், அந்த குழந்தையை எப்படி இப்போது ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்கள் எப்படி வளர்த்தெடுக்க போகிறார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு சாதாரண குடும்பத்திலே இருந்து எந்த விதமான அந்த பரம்பரை ரீதியான அரசியல் பிரவேசம் இல்லாத ஒரு தலைவனாக அனுர குமார திசாநாயக்க அவர்கள் இருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம், அவருடைய வெற்றி பயணம், மாற்றத்திற்கான பயணம் மாற்றத்தோடு நிகழ்கிறதா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.